வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் தமிழர் கட்சியோட ஓட் பேங்கை தமிழக வெற்றி கழகம், ரொம்ப குறிப்பா விஜய் அவர்களோட கட்சி சிதைக்கும் அப்படிங்கிறதா தொடர்ந்து ஒரு பார்வை முன்வைக்கப்பட்டு வருது. அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? seeman அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய எட்டு சதவீத வாக்கு திரள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு கால போராட்டம். அந்த போராட்டத்தின் மூலம் உருவான அந்த ஓட் பேங்கை தமிழக வெற்றி கழகம் எடுத்த எடுப்பிலேயே சீமான காலி செய்துடுவாங்களா? உண்மையிலேயே என்ன நடக்குது? சீமானும் அவர்களும் தொடர்ச்சியா இதுல பதட்டப்படக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. விஜய் அவர்களுக்கு கடுமையான எதிர்துருவத்திலையும் நிற்கிறார். ஆரம்ப காலகட்டத்துல விஜய் அவர்களை ரொம்ப ஆதரித்தது seeman அவர்கள் தான். இப்ப அவரும் சுதாகரித்து கொண்டு எதிர்க்கிறாரா, அல்லது உண்மையிலேயே தமிழக வெற்றி கழகத்தால் seeman அவர்களுக்கு ஆபத்து இருக்கா? நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் தவெக இந்த மோதல்களை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கோணத்துல அலசுறதான் இந்த வீடியோவோட நோக்கம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியினுடைய உருவாக்கம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு நாள்ல, ஒரு நிமிடத்துல, ஒரு நொடியில உதித்தது இல்லை. தமிழர் தந்தையாக போற்றப்படக்கூடிய சீபா ஆதித்தனார் அவர்கள் தங்கள் கனவா சுமந்த ஒரு இயக்கம் தான் நாம் தமிழர். தினத்தந்தி என்கிற ஒரு மிகப்பெரிய நாளேடு இருக்குல்ல, அந்த நாளேட்டினுடைய அதிபர் அவருடைய காலத்துல தான் தமிழ் துறை ரொம்ப செழித்து வளர்ந்தது. அதுக்கு முன்னாடி தமிழ் என்கிற அந்த மொழி வந்து பத்திரிகை படிக்கிற பழக்கம் என்பது வந்து ஒரு மேல்ட்டுமைத்தனம் கொண்ட மக்கள் கிட்ட தான், அதாவது மேல்தட்டு வர்க்கத்துக்கிட்ட தான் இருந்துச்சு. ஆனா அந்த மரபுகளையெல்லாம் உடைத்து ஒருவர் கொலை என்று நடந்தா கூட சதக் சதக் என்று குத்தினார் அப்படின்னு ஒரு மொழிநடையை பயன்படுத்தி பாமர மக்களையும் வாசிப்பு தளம் நோக்கி அழைத்து வந்ததுல சீபா ஆதித்தனார் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கு. ஸோ அப்படி அந்த அளவிற்கான ஒருவர் தொடங்கிய அந்த நாம் தமிழர் என்கிற ஒரு அமைப்பு அது அப்படியே கிடப்பில் கிடப்பதை தொடர்ந்து அதை அப்படியே எடுத்துக்கொண்டு seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு இயக்கமாக அதை வளர்த்தெடுத்தார். அந்த வளர்த்தெடுப்பு அப்படிங்கிறது ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை உள்ளடக்கினது. அவர் அது மட்டும் இல்லாம ஈழ பிரச்சனையில இலங்கை தமிழர்களுக்காக ரொம்பவே தீவிரமா களமாடினார். இப்படியெல்லாம் படிப்படியாக seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சியை வளர்த்து உருவாக்கி ஒன்றாக கொண்டு வந்தார். இந்த நேரத்துல தான் அவர்கள் வந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு சதவீத ஓட்டு எடுத்திருந்தாங்க. அது சாதாரண ஓட்டுல மிக மிக அதிகமான ஒரு ஓட்டு. தேர்தல் ஆணையத்தால ஒரு அரசியல் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஆகணும்னா எவ்வளவு ஓட்டு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து எட்டு சதவீத ஓட்டை பதிவு செய்திருக்கணும். அப்படி எட்டு சதவீத ஓட்டை பதிவு செய்து இவ்வளவுக்கும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு வழக்கமாக இருந்த விவசாயி சின்னம் கூட கிடைக்காம பல இடங்கள்ல மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. விவசாயி சின்னம்லாம் இவரை விட மிக மிக சின்ன கட்சி ஒரு லெட்டர்பேட் அமைப்புக்கு கர்நாடகா மாநிலத்தில் கொடுத்திருந்தாங்க. ஸோ அதையெல்லாம் மீறி களப்பணி செய்தார் seeman அவர்கள். அந்த seeman அவர்களோட இடைவிடாத களப்பணி, தொடர்ச்சியான போராட்டங்கள், தொடர்ச்சியான முன்னெடுப்பு, ஒரு முருகப்பெருமானை எடுத்துக்கிட்டா எங்க முப்பாட்டன் அவர் காப்பிரைட்ஸ் எடுக்கிற இடமா இருக்கலாம். இப்படி ஒவ்வொன்றிலும் அவர் போராட்டங்களின் வழியா குவாரிகளுக்கு எதிராக, இயற்கை வளங்களை காப்பதற்கு எதிராக காப்பதற்கான போராட்டமா இருக்கலாம். இது எல்லா வகையிலும் போராட்டங்களால நாம் தமிழர் கட்சியை seeman அவர்கள் வளர்த்து கொண்டு வந்தார். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை ஒரு நாயக பிம்பத்தின் மீது கட்டி எழுப்பப்பட்ட ஒரு அரசியல். விஜய் விஜய் என்கிற ஒரு முகம், அந்த ஒரு புள்ளி, அவரை மட்டுமே மையப்படுத்தி அவருக்கான ஒரு கள அரசியல். அந்த வகையில seeman அவர்கள் இது நாள் வரை உருவாக்கி வைத்திருந்த அந்த ஓட்டு திரள் இருக்குல்ல, அதை விஜயால் ரொம்ப எளிதாக ஆரம்ப கட்டத்தில் சேதப்படுத்த முடிந்தது. ஏன்னா vijay அவர்களை விட seeman அவர்களை ஒரு மாற்று சக்தி என்று பார்த்து ஓட்டு போட்டாங்க மக்கள். அந்த மாற்று சக்தி ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு அரசியல் கட்சியாக இருந்திருக்கும். நீங்க நன்றாக கவனிச்சீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அது மூப்பனார் என்பதாக ஒரு பார்வை பார்க்கப்பட்டது. மூப்பனார் ஒரு மாற்று சக்தி என்பதாக ஒரு பார்வை பார்க்கப்பட்டது. காலப்போக்கில் அது எங்க போகுது? மூப்பனார் அவர்களை தொடர்ந்து வைகோ ஒரு மாற்று சக்தியாக பார்க்கப்படக்கூடிய ஒரு காலம் இருந்தது. ஒரு காலகட்டத்தில் தேமுதிக மாற்று சக்தியாக பார்க்கப்படக்கூடிய காலம் இருந்தது. அதான் நீங்க நன்றாக புரிந்து கொள்ளணும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் விஜயகாந்த் அவர்கள் தனித்து தேர்தலை சந்திச்சார். ஆனால் எட்டு சதவீதத்துக்கு மேல ஓட்டு எடுத்தாரு. தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியானாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் பத்து சதவீத ஓட்டு எடுத்தாரு. ஸோ அப்ப அவர் வந்து அந்த பாலிசியில விஜயகாந்த் அவர்களுக்கு பின்பு seeman ஒரு மாற்று சக்தியாக பார்க்கப்பட்டார். இந்த மாற்று சக்திக்கான ஓட்டு திரள் அப்படிங்கிறது எப்பொழுதுமே பத்து சதவீதம் இருக்கும். அது நீங்க vijay வந்தாலும் போடுவாங்க, விஜயகாந்த் வந்தாலும் போடுவாங்க, seeman வந்தாலும் போடுவாங்க என்பதாக ஒரு பார்வை பார்க்கப்பட்டது. இந்த இடத்துல தான் நல்லா அடிக்கோட்டிட்டுக் கொள்ளுங்கள், மாற்று சக்தி என்பதற்கான ஓட்டுத்திரள். அந்த மாற்று சக்தி ஓட்டுத்திரள் நாம் தமிழரால பேசி உருவாக்கி கொள்கை அடிப்படையில சித்தாந்த அடிப்படையில அவர் உருவாக்கிய ஒரு கட்டமைப்பு. ஒவ்வொரு ஊராக போய் பேசுறது, தொண்டை தெரிக்க நரம்புகள் புடைக்க seeman பேசி உருவாக்கின ஒரு ஓட்டுத்திரள். ஸோ இப்படியான ஒரு ஓட் செக்டர் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட் பேங்க். இந்த இடத்துல vijay அவர்கள் அரசியல் செய்கிற பொழுது மாற்று சக்தி என்கிற போர்வையில், மாற்று சக்தி என்கிற எண்ணத்தில் seeman தரப்பு ஓட்டையும் பெருவாரியாக, என்ன seeman அவர்கள்ட்ட இருக்கிறது பெருவாரியாக இளைஞர்கள் ஓட்டு தான். இளைஞர்கள் ஓட்டு தான் seeman அவர்களுடைய அடிநாதம். ஒரு முப்பத்தைந்து வயது நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் அதிகமான அளவிற்கு நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறார்கள். அப்ப அந்த ஓட்டை தான் vijay டேமேஜ் பண்றாரு என்பதாகத்தான் நேற்று வரை பார்க்கப்பட்டது. நானும் பார்த்தேன். நான் ஒரு பத்திரிகையாளனாக, ஊடகவியலாளனாக என்னுடைய பார்வையும் அதுவாகத்தான் இருந்துச்சு. பட் இப்ப களத்துல கரூர் சம்பவத்திற்கு பின்பு கரூர்ல vijay அவர்கள் வேகம் காட்டல. கிட்டத்தட்ட ஒரு மாதம் அந்த கட்சி கிட்டத்தட்ட கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து தொடங்கி இந்த இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி வரையும் அந்த கட்சி அம்னீசியா கொடுக்கப்பட்ட ஒரு மயக்க நோயாளி மாதிரி படுத்த படுக்கையாக இருந்தது. இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு கட்சி ஒட்டுமொத்தமாக துக்கம் அனுசரிக்கிறோம் என்கிற பெயர்ல அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தொடங்கி அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் வரைக்கும் அத்தனை பேரும் தலைமறைவாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பின்புதான் நெல்மணிகள்ல விளைச்சல் எப்படி நெல்மணிகள் தண்ணீரில் முளைத்து விட்டதோ அதே போல இந்த ஆட்சியின் மீதான கோபம் மக்கள் மத்தியில் முளைத்து விட்டதுன்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார் vijay அவர்கள் நேற்று தான். அப்ப அதுவரையிலும் அவங்க வந்து எந்த விதமான ஆக்டிவிட்டியும் ஈடுபடலை. ஸோ இந்த இடத்துல தான் seeman அவர்கள் இழந்து போன தன்னோட செல்வாக்கை தக்க வைக்கிறாரு. கரூர் சம்பவத்துல முதல் நாள்ல களத்துக்கு போனாரு. அங்கு போனது மட்டும் இல்லாம vijay அவர்களுக்கு அனுசரணையாக பேச ஆரம்பித்தாரு. ஒரு கட்டத்துல vijay அவர்களை மீண்டும் எதிர்க்கிறாரு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் vijay அவர்கள் தன்னுடைய படத்தினுடைய ஒரு பாடல் வெளியீட்டு விழாவுக்கு மைக்கை வைத்துக் கொண்டிருப்பது போல போஸ்டர் ரிலீஸ் பண்ணும்போது கூட நாம் தமிழர் கட்சியினர் பாருங்க எங்களோட சின்ன மைக்கு, அவர் கூட மைக்கை வச்சுட்டு ஏன் போஸ்டர் போடுறாருன்னு கேட்டாங்க. vijay எப்பொழுதுமே ஒரு அரசியல் போதைப் பொருளாக தான் இருந்திருக்காரு. ஏன் போதைப் பொருள்னு சொல்றேன்னா, ஏற்கனவே போன பாராளுமன்ற தேர்தல் நேரம் என்று நினைக்கிறேன், மன்னிக்கணும், சட்டமன்ற தேர்தலாக கூட இருக்கலாம், பாராளுமன்ற தேர்தலாகத்தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் சைக்கிளில் ஓட்டு போட வந்தாரு. அதை பாருங்க, பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டிச்சு தான் அவர் சைக்கிளில் வந்தாரு. அதில் பாருங்க கருப்பு சிவப்பு டிஷர்ட் போட்டிருக்காருன்னா திமுகவினர் அதுக்கு சாயம் பூசினாங்க. அதே போன்றுதான் seeman கட்சியினரும் மைக்கை வைத்துக் கொண்டு vijay நிற்கிறாருலாம் பேசினாங்க. இன்றைக்கு vijay களத்தில் வந்திருக்கிறார். ஆனாலும் அவர் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களோடு அவர் களத்தில் இருப்பதில் சிறிய பின்னடைவு. அந்த மக்களோடு மக்களாக அவர் நிற்கல. அவர் சென்று விட்டாலும் கூட அவர் தன்னுடைய மன வருத்தத்தால போயிட்டேங்கிறாரு. இன்னொன்னு போலீஸ் என்னை அனுப்பி விட்டுட்டாங்க, இங்க நீங்க வராதீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு விளக்கம் கொடுத்திருந்தாரு. இது எல்லாத்துக்கும் மேல கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. இது அந்த கட்சியினரை திருப்திப்படுத்தலாம், அந்த கட்சியில இருக்கக்கூடிய ரசிகர்களை திருப்திப்படுத்தலாம். பட் காமனா ஓட்டு போடக்கூடிய மாற்று சக்தின்னு பாக்குறவங்க கரூர்ல களத்துல இல்லையே அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க. ஸோ அந்த இடத்துல தான் seeman தன்னுடைய ஓட்டையும் தக்க வைக்கிறார். பாருங்க, நான் தாங்க மாற்று சக்தி, பிரச்சனை வந்தா நான் போயிருக்கேனா, தலைவன் இருந்திருக்கேன்ல, எங்க பிரச்சனைனாலும் போறேன்ல, போலீஸ் தடுத்தாலும் நிக்கிறேன்ல என்கிற இடத்தில் seeman அவர்கள் ஒரு பெருத்த சேதத்தை தவிர்த்திருக்கிறார். இல்லைன்னா அவருடைய கட்சியில ஒரு பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கும், அவருடைய ஓட் பேங்க்ல பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கும், அதை தவிர்த்திருக்கிறார். இன்னொன்று, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலேயே இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இருநூத்தி முப்பத்தி நான்கு மாவட்ட செயலாளர்களை அறிவித்திருக்கிறார். பல தொகுதிகளில் seeman வேட்பாளரை அறிவித்து விட்டார். ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கிறப்ப களச்சூழல் என்று சொல்வது seeman அவர்களுக்கு முன்னர் இருந்த அளவிற்கான ஒரு பெரிய சேதத்தை நிச்சயமா vijay கட்சியால ஏற்படுத்த முடியாது. ஒரு வேளை களம் மாறலாம், இன்னும் ஆறு ஏழு மாதங்கள் தேர்தலுக்கு இருக்கு. vijay களத்துக்கு வந்து வேகம் காட்டி இன்னமுமே அதிகமாக மக்களை சென்றடைந்து அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? கரூருக்கே அவர் போகவில்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. பார்க்கலாம். இப்போதைய நம்முடைய கணிப்புல, இப்போதைய நம்முடைய சூழல்ல seeman அவர்களுடைய ஓட் பேங்குக்கு இதுவரை உருவாக்கி வைத்திருக்கிற ஓட்டு திரளுக்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு vijay எதிர்பார்த்த நிலையிலிருந்து ஓரளவு சேதத்தை ஏற்படுத்துவாருங்கிற நிலை நோக்கி நகர்ந்திருக்கிறார். seeman இன்னும் இன்னும் களமாடினால் தன்னுடைய அதே ஓட்டு வங்கியை தக்க வைக்கவும் கூட்டிக் கொள்ளவும் வாய்ப்பு இருக்கிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? seeman கட்சியினுடைய நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் சேதமாக போகிறதா, அல்லது vijay வந்தாலும் அவர்கள் களத்தில் அதே வேகத்தோடும் வீரத்தோடும் செயல்பட போகிறார்கள் என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள், வாக்காளர்களாகிய நீங்கள் தீர்மானிப்பீர்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்படியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.